கொண்டாடுகிறோம். செப்டம்பர் 15 பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாள். செப்டம்பர் 17 தந்தை பெரியார் அவர்களின் பிறந்த நாள், திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுவிக்கப்பட்ட நாள். இந்த மூன்றையும் சேர்ந்துதான் முப்பெரு விழாவாக கொண்டாடுறோம். ஆனால் அதே செப்டம்பர் 13ஆம் தேதி ஒரு மாபெரும் புரட்சி, ஒரு மாபெரும் அற்புதமான விழா ஒன்று நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற்றது. அதுதான் சென்னையில் சாதாரண பண்ணைப்புறத்தில் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்த இளையராஜா என்ற ஒரு சாதாரண ஒரு கிராமத்து மனிதன் நம்மை அடிமை செய்த இங்கிலாந்துக்காரர்கள் உருவாக்கிய சிம்பொனி இசையை அந்த நாட்டிலே உருவாக்கி அந்த சிம்பொனி இசையை நேரு ஸ்டேடியத்திலே நிகழ்த்தி காட்டி அந்த இசைஞானிக்கு பாராட்டு விழா நடத்தி அரசு விழாவாக நடத்திய ஒரு தலைவர் நம் தலைவர் அவர். இசைஞானி இளையராஜாக்கு ஹிந்தி தெரியாது, வேற எந்த மொழியும் தெரியாது, இங்கிலீஷு, தமிழ். சிம்பொனி இசை அமைச்சிட்டு வந்திருக்கார். ஆங்கிலமும் தமிழும் மட்டும் இருந்தால் இந்த உலகத்தையே நாம் ஜெயித்து விடலாம் என்று இருமொழி கொள்கை உருவாக்கியவர் பேரறிஞர் அண்ணா என்ற நமது திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கிய தலைவர். அந்த ரெண்டு போதும், வேற எந்த மொழியும் நமக்கு தேவையில்லை. அப்படி இருமொழி கொள்கையை உருவாக்கிய பேரறிஞர் அண்ணா, அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு முப்பெரு விழா. இன்னைக்கு எங்களுக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு ரொம்ப அருமையான தலைப்பு, தியாகத்தால் விதைத்தது திராவிட மாடலாய் மலர்ந்தது அப்படின்னு அருமையான ஒரு தலைப்பு கொடுத்திருக்காங்க. அந்த கொடிகள் கிடக்கிறது, உடைந்த நாற்காலிகள், உடைந்த மனங்கள், கண்ணீரோடு மக்கள், இப்படியெல்லாம் கூட்டம் நடக்கும் பொழுது தொடங்கும் போதே எவ்வளவு ஜனரஞ்சகமாக இந்த கூட்டம் தொடங்குகிறது என்றால், இரவு நேரத்து மேடைகளை எல்லாம் பல்கலைக்கழகமாகவும் வகுப்பாகவும் மாற்றிய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கம் தான். அப்படிப்பட்ட அருமையான சென்னை கிழக்கு மாவட்டம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற பாதையில் முப்பெரும் விழா. ஒரு வெளிச்சம், ஒரு பிரச்சனைன்னு வந்தா ஓடி போய் உள்ளுக்கு ஒளிஞ்சிடும். கரப்பான் பூச்சி தலைவர்கள் இந்த நாட்டுக்கு தேவையில்லை. தன் கோழி குஞ்சுகள் தாக்கப்படும் போது பறந்து வந்த அந்த கோழி குஞ்சுகளை பாதுகாக்கும் தாய்க்கோழியை போல தாயுமானவர்களாக இருக்கக்கூடிய தலைவர்கள் தான் இந்த நாட்டுக்கு தேவை. அதனாலதான் எங்க தலைவர் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னா அதே நேரு உள்விளையாட்டு அரங்கத்துல ஒரு நிகழ்ச்சி நடத்தினார். அதுல பாத்தீங்கன்னா நம்ம நான் முதல்வன் திட்டத்தாலும் புதுமை பெண் திட்டத்தாலும் பலனடைந்தவர்கள் எப்படியெல்லாம் பேசினார்கள், அந்த விழா எப்படியெல்லாம் நடந்ததுங்கிறத நீங்க எல்லாரும் தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க. நம்ம சகோதரிகள் இங்க உட்கார்ந்துருக்கீங்க, நல்லா ரசிக்கிறீங்க. நல்ல ரசிகர்கள் யாருக்கும் எந்த கெடுதலையுமே பண்ண மாட்டாங்க. இந்த ரசிக்காத ஆளு இந்த ஓ ஏ ஏ, ஏன்னுகிட்டே இருந்தான்னா இங்க மேட்ரு காலி ஆகுதுன்னு அர்த்தம். ஒரு அழுகிற மாதிரி செய்தி சொன்னா ரெண்டு சொட்டு கண்ணீர் குடிக்கணும், அதுதான் நீங்க செய்யறது. நான் பேச ஆரம்பிக்கிறப்ப இருந்தே கைதட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, என்னைய தான் சந்தேகப்படுவாங்க, இவன் ஏதோ மெண்டல்தனமா பேசிட்டு இருக்கேன், அதனாலதான் தொடக்கத்துல இருந்தே கைதட்டிக்கிட்டே இருக்காங்க. நான் பேச ஆரம்பிச்சதுல இருந்தே ஓ நல்லா இருக்கீங்களான்னு கேட்டா ஓ அப்படின்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அங்க ஒழுங்கு இல்லைன்னு அர்த்தம். நான் நகைச்சுவையா பேசினா தான் நீங்க சிரிக்கணும். நான் ஆரம்பிக்கிறப்ப இருந்தே சிரிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒண்ணு என்னைய சந்தேகப்படுவாங்க, இல்லாட்டி உங்களை சந்தேகப்படுவாங்க.